Karunai Kadal அன்பர்கள் எல்லோருக்கும் மாலை வணக்கம். இன்னைக்கு சனிக்கிழமை காலையிலேயே நம்ம ரெண்டு அப்டேட் வீடியோ கொடுத்துருந்தோம் கூட்டத்துடைய சுச்சுவேஷனை. இப்போது சாயங்காலம் கிட்டத்தட்ட ஒரு 7:15 மணி நம்ம ரெக்கார்ட் பண்ணியிருக்கோம். பொது தரிசனத்தில் அளவுக்கு அதிகமான கூட்டம் இன்னும் தரிசனத்துக்கு போகிறதுக்காக உள்ள இந்த காம்ப்ளெக்ஸில் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எப்போவுமே பேட்ச் பேட்சாக விடுற இதுலையே இப்போ ஒரு பேட்சுக்கே கிட்டத்தட்ட எண்டுலேருந்து ஸ்டார்டிங் உள்ளே இறங்குற வரைக்குமே கூட்டம் ஃபுல்லாக இருக்குது அந்த காம்ப்ளெக்ஸில். இரவு நேரத்தில் அபிஷேகம், ராக்காலம், ஏகாந்தம், அர்த்தஜாமம், பள்ளியறைன்னு பூஜைகள் தொடர்ச்சியாக இருக்கிறதுனால கூட்டம் கொஞ்சம் ஸ்டாக் ஆகி தான் மூவ் ஆகும். ஸோ ரொம்ப வெயிட் பண்ணி தான் தரிசனத்துக்கு உள்ளே மூவ் பண்ணுவாங்க. இப்போ பார்க்குற 100 ரூபாய் தரிசனமுமே கிட்டத்தட்ட உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய எல்லா லைனும் ஃபுல்லாக இருக்குது. இந்த வரிசை காம்ப்ளெக்ஸ் எல்லாமே ஃபுல்லாக இருக்குது. இதோட ஸ்டார்டிங் பாயிண்ட்டு ராஜகோபுரத்துக்கு வலது பக்கமாக யாகசாலையுடைய எண்டு அது வரைக்கும் லைன் உள்ளுக்குள்ளே நிற்கிறாங்க எல்லாருமே. அண்ட் 100 ரூபா தரிசனத்தை இப்போதைக்கு ஸ்டாப் பண்ணிட்டாங்க. ஏன்னா கூட்டம் உள்ள அளவுக்கு அதிகமாக இருக்கிறதுனால. கடற்கரை வளாகம் இப்போ பார்க்குற இந்த சீனியர் சிட்டிசன் லைனில் உள்ளுக்குள்ளே ஏகப்பட்ட பக்தர்கள் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க உள்ளே போகிறதுக்கு. சீனியர் சிட்டிசன் லைன் வந்து 7 மணிக்கெல்லாம் க்ளோஸ் பண்ணியாச்சு. இருக்கிற கூட்டம் எல்லாத்தையும் வச்சு பார்க்குறப்போ நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை 4 மணிக்கு அதிகாலை நடை திறப்பு, 3 மணிக்கெல்லாம் லைன் எல்லாத்தையுமே ஓப்பன் பண்ண போகிறதுனால பக்தர்கள் கூட்டம் அளவுக்கு அதிகமாக இருக்கும். கிட்டத்தட்ட அதிகாலை பொழுதுலேயே 4 மணி நேரங்கள் வர வெயிட் பண்ணி தரிசனம் பண்ணக்கூடிய அளவுக்கு கூட்டம் இருக்குன்னாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அண்ட் அன்னதானம், பொது தரிசனம், 100 ரூபாய் தரிசனம், முதியோர் தரிசனம் எல்லாத்துலேயும் நாளைக்கு அதிகாலை பொழுதுலேருந்தே கூட்டம் கட்டுக்கடங்காத அளவுக்கு இருக்கும். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி பிளான் பண்ணிட்டு வாங்க. இன்னுமுமே நைட்டு பக்தர்கள் கூட்டம் இன்னும் வந்துக்கிட்டே தான் இருக்காங்க. கடற்கரை வளாகம், கோயில் வளாகத்தில் தங்கி தூங்கி நாளைக்கு காலையில் முதல் தரிசனம் பார்த்துட்டு போகிறதுக்காக. ஸோ பிளான் பண்ணிட்டு வாங்க. என்றும் அன்புடன் உங்கள் கருணை கடலின் குரலாக நான் சரவணன்.